கனடா மொன்ட்ரியலைச் சேர்ந்த 87 வயது முதியவர் சப்போட்டா பொரலி நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த 15ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தின் போது அந்த பகுதிக்கு யாரென தெரியாத ஒரு நபர் ஆம்புலன்ஸ் வரும் வரை 20 நிமிடங்கள் அவருக்கு CPR கொடுத்துள்ளார். இந்த நிலையில் பொரல்லியின் குடும்பத்தினர் இந்த துணிச்சலான செயல் அவரது உயிரை காப்பாற்றியதாக கூறுகின்றனர். இப்போது அவர்கள் உதவிய நபரை கண்டுபிடித்து நன்றி சொல்ல விரும்புகிறார்கள். உதவிய நபர் சப்பாட்டோ பொரல்லிக்கு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துள்ளதாக பொரல்லி குடும்பத்தினர் கூறுகின்றனர். மாரடைப்பின் போது விரைவான நடவடிக்கை மிகவும் முக்கியமானது என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். CPR என்பது மார்பில் வேகமாக வலுவாக உந்துதல் ஆகும். இது உதவி வரும் வரை ஒருவரை உயிருடன் வைத்திருக்க உதவும். இதேவேளை பொரல்லி குணமடைந்து வருவதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் குடும்பத்தினர் கூறுகின்றனர். அவர் தனது 87வது பிறந்த நாளை வைத்தியசாலையில் கொண்டாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.